திருமணம் மட்டும் செய்யலைங்க, ஒரு படு கேவலமா இருக்குங்க. அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் தோண்டி எடுத்தோம்னு வச்சுக்கோங்க. ஏங்க 33 வயசுல ஒரு 21 வயது பையன் கணேஷ், சக்தி கணேஷ்ன்ற ஒரு பையன் கூட கோயம்புத்தூர்ல ஒரு பெண் தன்னுடைய குழந்தையோட திருமாவளவன் தன்னை ஏமாற்றி விட்டார் என்று பகிரங்கமா மீடியால பேட்டி கொடுத்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அந்த மாதிரியா திருமாறன்ஜி அவர்களுக்கு எதிராக ஏதேனும் பெண்கள் எதுவும் புகார் கொடுத்தாங்களா? இல்ல உங்களை ஏமாத்திட்டாங்க? செல்வாக்கு மிக்க ஒரு குடும்பத்தை மோசடி பண்ணுகின்ற அளவிற்கு இவருக்கு எந்த அளவுக்கு அரசு அதிகாரிகள் மத்தியில ஒரு அதிகாரம் இருந்திருக்கும். காவல்துறையும் ஒரு சிலர் அன்னைக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டா இருந்திருக்காங்க. இவர் வந்து திருமாறன்ஜி அவங்க குடும்பத்தோட அப்ஸ்டாண்டிங் ஆயிருக்காங்க. எந்த அளவுக்கு தான் குடும்பம் பாதிக்கப்பட்டதை வந்து மீடியா முன்னாடி வந்து பேசியிருப்பாரு. ஆனா சில நாதாரிகள் வந்து அதை ட்ரோல் பண்ணுது. வெக்கமா இல்லையா அவங்களுக்கு? நான் கேட்கிறேன், உங்க வீட்டுல உங்க உறவினரே அஜித்குமார் மாதிரி ஒரு நபர் வந்து இறந்திருந்தா, ஏன்னா இதே மாதிரியா தான் திருமாறன்ஜியை ட்ரோல் பண்ணுவீங்களா? அனைவருக்கும் வணக்கம். மோசடி ராணி நிக்கிதா குறித்த தொடர்ந்து அவரை பற்றிய பல திடுக்கிடும் பின்னணி தகவல்கள் வந்துகிட்டே இருக்கு. அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நிக்கிதா வந்து குறித்து மோசடி, பண மோசடி புகார்கள் வந்து கொண்டிருந்த காலகட்டத்துல ஓப்பனா, அதாவது பாதிக்கப்பட்ட நிக்கிதாவால் சுமார் 20 வருடங்களுக்கு பாதிக்கப்பட்ட தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவன தலைவர் இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய உயரத்தில் இருந்தாலும் தன்னுடைய இமேஜை பற்றி சற்றும் கவலைப்படாமல் நிக்கிதாவின் முகத்திரையை மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்த வேண்டும். இவர் எந்த அளவுக்கு ஒரு மோசடி போர்வழி, அதாவது எந்த அளவுக்கு மோசடி பண்ணி மக்களை ஏமாற்றி இருக்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக வந்து மீடியா முன்னால தான் பாதிக்கப்பட்டதை சொல்றாரு. தான் மட்டும் பாதிக்கப்படல, தன்னை போல பலரும் பாதிக்கப்பட்டிருக்காருங்க அப்படின்றத சொல்றாரு. ஆனா ஒரு சிலர், அதாவது அஜித் குமார் என்ற ஒரு இளைஞன் மரணம் அடைஞ்சிருக்காரு. இப்ப நிக்கிதா, அஜித் குமார் மேல புகார் கொடுத்த நிக்கிதா ஒரு மிகப்பெரிய மோசடி ராணி என்பதை திரு திருமாறன்ஜி அம்பலப்படுத்துறாரு. அப்ப என்ன செய்யணும் மக்கள்? அஜித் குமாருக்கு நீதி கேட்டு நிக்கிதாவுக்கு எதிராக தானே குரல் கொடுக்கணும். ஆனா பெரும்பாலான மக்கள், அது ஒட்டுமொத்த மக்களை நம்ம குறை சொல்ல முடியாது, பெரும்பாலான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா திரு திருமாறன்ஜி அவர்களை பாராட்டுறாங்க. அதாவது எவ்வளவு பெரிய உயரத்துல இருந்தாலும் தன்னுடைய இமேஜை பற்றி சற்றும் கவலைப்படாமல் உடனே மீடியால வந்து பேசினார் இல்லையா, அதுக்கு சல்யூட்னு சொல்லிட்டு பல மக்கள் பாராட்டுறாங்க, நிக்கிதாவுக்கு எதிராக குரல் கொடுக்குறாங்க. ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா ட்ரோல் பண்றாங்க, அதாவது கேலி கிண்டல் பண்றாங்க. திரு திருமாறன்ஜி அவர்களை வந்து கிண்டல் பண்றேன்னு சொல்லிட்டு, அதாவது கிடைக்க வேண்டிய அஜித்குமாருக்கு கிடைக்க வேண்டிய நீதிக்கு வந்து தடையாகவும் நிகிதா என்கின்ற பெண்மணியை காப்பாற்றும் முயற்சியில இவங்க பண்றாங்க. ஏங்க, ஒரு இளைஞன் ஒரு பெண் கொடுத்த புகார்னால மரணம் அடைஞ்சிருக்காரு. அந்த உங்களுக்கு அதை பத்தி வந்து இந்த பெண் ஒரு மோசடியான பெண் அப்படின்னு வந்து மீடியா முன்னால திருமாறன்ஜி சொல்றத நீங்க கேலி கிண்டல் பண்ணீங்கன்னா என்ன ஒரு மனநிலையில மக்கள் நீங்க இருக்கீங்க? திருமாறன்ஜி அவங்கள வந்து கிண்டல் பண்றதுல பெரும்பாலானவர்கள் பாத்தீங்கன்னா அவங்களோட ப்ரொஃபைல போய் பார்த்தோம்னா தெரியும், விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவங்களா இருக்காங்க. அந்த விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த அந்த நபர்களுக்கு நம்ம வைக்கிற கேள்வி என்னன்னா, கோயம்புத்தூர்ல ஒரு பெண் தன்னுடைய குழந்தையோட திருமாவளவன் தன்னை ஏமாற்றி விட்டார் என்று பகிரங்கமா மீடியால பேட்டி கொடுத்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அந்த மாதிரியா திருமாறன்ஜி அவர்களுக்கு எதிராக ஏதேனும் பெண்கள் எதுவும் புகார் கொடுத்தாங்களா? இல்ல எங்களை ஏமாத்திட்டான்னு சொன்னாரா? திருமாறன்ஜி தன்னை ஒரு பெண் ஏமாற்றி விட்டார், எப்ப 20 வருஷத்துக்கு முன்னாடி ஏமாற்றி விட்டார்னு பகிரங்கமா சொல்றாரு. இப்ப வந்து சரி ஓகே, பலரும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இவங்க அந்த நிகிதா இருக்காங்க இல்லையா, நிகிதா வந்து 2007 காலகட்டங்களுக்கு பின்னாலதான் வந்து பாத்தீங்கன்னா பண மோசடியில ஈடுபடுறாங்க. ஆனா 2007க்கு முன்னால திருமண மோசடி எங்க கல்லூரி காலத்துல இருந்தே இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது கல்லூரி காலத்துல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஆண்கள் வந்து தன்னை ஏமாற்றியதாக வந்து புகார் கொடுத்து பணம் பறிக்கும் வேலையில ஈடுபட்டிருக்காங்க. அந்த காலகட்டத்துல ஜெயக்குமார் மீது புகார் கொடுத்திருக்காங்க. அதற்கு பின்பு 2001 காலகட்டத்துல சிங்கப்பூர் மாப்பிள்ளை திரு ரவிச்சந்திரன் என்பவர் மீது நிச்சயதார்த்தம் பண்ண முடிஞ்ச உடனேயே வந்து வரதட்சணை கேட்பதாக புகார் கொடுத்து அவரிடமிருந்து சில பணத்தை பறித்ததாக குற்றச்சாட்டுகள் உள்ளது. 2004 திருமாறன்ஜி அவர்களுக்கு திருமணம் நடந்த மாஸ்டர் மஹால்ல திருமணம் நடந்திருக்கு. அன்றே பிரச்சனையாகி இந்த பெண் வந்து அங்கிருந்து வெளியேறிடுறாங்க. ஆனால் திருமணம் நடந்த மேடையிலேயே வரதட்சணை கொடுமை என்று சுமார் அதாவது ஒட்டுமொத்த குடும்பத்தையும் திருமாறன்ஜி அவர்கள் மீதும் அவருடைய தந்தையார் மீதும் அவருடைய தாயார் மீதும் அவருடைய சகோதரர் மீதும் இவங்க வந்து புகார் கொடுக்குறாங்க. திருமாறன்ஜி வந்து அன்னைக்கு வந்து ஒரு தேசிய கட்சியில மாவட்ட அளவுல ஒரு முக்கிய பொறுப்புல இருக்காரு. அன்று வந்து அவர் தனியா கட்சி தொடங்கல, ஒரு தேசிய கட்சியில ஒரு முக்கிய பொறுப்புல இருக்காரு. அப்படி மேலும் பாத்தீங்கன்னா திருமாறன்ஜி அவங்களுடைய குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா ஆரப்பாளையத்துல அன்னைக்கே ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு குடும்பம். அப்படி ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு நபரையே வந்து பாத்தீங்கன்னா இவங்க எந்த அளவுக்கு தன்னுடைய அதிகாரத்தை அப்ப எந்த அளவுக்கு உங்களுக்கு பேக்ரவுண்ட் ஒர்க் ஆயிருக்கும், அதாவது திருமணம் மோசடி பண்ற அளவுக்கு ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு குடும்பத்தை மோசடி பண்ணுகின்ற அளவிற்கு இவருக்கு எந்த அளவுக்கு அரசு அதிகாரிகள் மத்தியில ஒரு அதிகாரம் இருந்திருக்கும். காவல்துறையும் ஒரு சிலர் அன்னைக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டா இருந்திருக்காங்க. இவர் வந்து திருமாறன்ஜி அவங்க குடும்பத்தோட அப்ஸ்டாண்டிங் ஆயிருக்காங்க அன்னைக்கு இந்த வழக்குக்காக அப்ஸ்டாண்டிங் ஆகி அதுக்கப்புறம் பெயில் கிடைச்சு வெளியே வந்திருக்காங்க. இப்படி பல இன்னல்களை சந்தித்து இந்த குடும்பம் ஒரு வருடம் திருமாறன்ஜி அவருடைய தாயார் தந்தையார் எல்லாம் ஒரு வருடம் அந்த குடும்பம் வந்து இந்த பெண்ணால வந்து பல இன்னல்களை சந்திச்சு நீதிமன்றம் சென்று, அவருடைய தந்தையாரும் நீதிமன்றம் சென்று அவர் தந்தையார் மீதும் புகார் கொடுத்திருக்காரு. அதாவது அவர் தந்தையார் மீதெல்லாம் வந்து எந்த மாதிரி அந்த பொன், இந்த மோசடி ராணி நிக்கிதா இருக்கு இல்லையா, என்ன மாதிரியா புகார் கொடுத்திருக்காங்கன்னா இந்த கேமரா முன்னாடி நம்ம பேசவே முடியாது, நான் கூசுற வகையில் அந்த மாதிரியா ஒரு பெரிய மனிதர் மீது புகார் கொடுத்து அன்று வந்து திருமாறன்ஜியோட தந்தையார் வந்து நீதிமன்றத்துல கண் கலங்கியிருக்காரு. அந்த குடும்பம் வந்து இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அதெல்லாம் பழசெல்லாம் நினைச்சா அவங்க எந்த அளவுக்கு வருத்தப்பட்டு அவர் வந்து அந்த எந்த அளவுக்கு தான் குடும்பம் பாதிக்கப்பட்டதை வந்து மீடியா முன்னாடி வந்து பேசியிருப்பாரு. ஆனா சில நாதாரிக வந்து அதை ட்ரோல் பண்ணுது. வெக்கமா இல்லையா அவங்களுக்கு? நான் கேட்கிறேன், வெக்கமா இல்லையா? அவர் என்ன பண்ணாரு? தான் பாதிக்கப்பட்டதை ஒரு பெரிய மனுஷன் தன்னுடைய இமேஜை பத்தி கொஞ்சமும் கவலைப்படாம வந்து இந்த பெண் வந்து ஒரு மோசடி ராணி, அஜித்குமாருக்கு நீதி வேணும் அப்படின்னு ஒரு மீடியா முன்னாடி பேசுறவரை நீங்க ட்ரோல் பண்றீங்களே, நீங்களாம் எந்த மாதிரியா மனநிலை கொண்டவர்கள்? உங்க வீட்டுல நான் சொல்றேன், இந்த ட்ரோல் பண்றானுங்களா அவன்கிட்ட கேக்குறேன், உங்க வீட்டுல உங்க உறவினர் அஜித்குமார் மாதிரி ஒரு நபர் வந்து இறந்திருந்தா, ஏன்னா இதே மாதிரியா தான் திருமாறன்ஜியை ட்ரோல் பண்ணுவீங்களா? எத்தனையோ அரசியல் தலைவர்கள் என்னென்ன வேலையெல்லாம் பண்றாங்க, எத்தனையோ செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரி எதுவும் தவறு பண்ணியிருக்காரா? கிடையாதுல்ல. தான் பாதிக்கப்பட்டது வந்து மீடியால வந்து சொல்றாரு. இந்த டயத்துல திருமாறன்ஜிக்கு ஆதரவாகவும் ஏன் கைது பண்ணல? இன்னைக்கு வரை நீங்க என்ன பண்ண, திருமாறன்ஜியை ட்ரோல் பண்றாங்களா அவங்ககிட்ட நம்ம கேட்கிறோம். ஏன் இதுவரையும் இந்த மோசடி ராணி நிக்கிதாவை இந்த காவல்துறை கைது செய்யலைன்னு தானே நீங்க கேள்வி கேட்டிருக்கீங்களா? அஜித் குமாருக்கு நீதி வேண்டும்னு நீங்க வந்து முயற்சி பண்ணணும்னா நிக்கிதாவை ஏன் கைது பண்ணலன்றல கேட்டிருக்கணும். இவ்வளவு மோசடி புகார் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பண மோசடி, திருமண மோசடி, இவ்வளவு மோசடி புகார்கள் இருந்தும் ஏன் நிக்கிதாவை இன்னும் இந்த காவல்துறை கைது செய்யல? அதாவது பாத்தீங்கன்னா இதற்கு முன்னு 2004 2008 காலகட்டங்கள் வந்து இந்த அளவுக்கு மீடியா வந்து பிரபலமாக இல்லை. அப்ப வந்து நிக்கிதா செஞ்ச தவறு வந்து பெருசா அம்பலமாகல. ஆனால் இன்று மீடியால வந்து பாத்தீங்கன்னா நிக்கிதா செஞ்ச மோசடிகள் அனைத்தும் அம்பலமாகி கொண்டிருக்கிறது. மக்கள் மத்தியில் ஒரு பேசும் பொருளாக ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இன்னும் இந்த காவல்துறை ஏன் இந்த நிக்கிதாவை கைது செய்யாமல் தாமதிக்குது? இன்னும் அவர் பின்னால வந்து பாத்தீங்கன்னா இந்த காவல்துறை வந்து நிக்கிதாவை விசாரணைக்கு அழைக்காமலோ கைது செய்யாமல் இருப்பதை தடுப்பது எது என்கின்ற கேள்வி மக்கள் மத்தியில எழுந்துகிட்டு இருக்கு. நிக்கிதா வந்து பாத்தீங்கன்னா திருமணம் மட்டும் செய்யலைங்க, ஒரு படு கேவலமா இருக்குங்க. அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் தூண்டி எடுத்தோம்னு வச்சுக்கோங்க. ஏங்க 33 வயசுல ஒரு 21 வயது பையன் கணேஷ், சக்தி கணேஷ்ன்ற ஒரு பையன் கூட லவ் பண்ணாங்களாம், லிவிங் டுகெதர் வாழ்ந்தாங்களாம். அதையும் போய் புகாரா இருக்குங்க. என்னை பழகி என்னை ஏமாத்தி திருமணம் செய்யறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டான், என் நகையை பறிச்சுட்டான், என் பணத்தை பறிச்சுட்டான்னு சொல்லிட்டு ஒரு புகார் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியா ஒரு பெண்மணிக்கு பெண்மணிக்கு வந்து தண்டனை வாங்கி தர்றதை விட்டுட்டு திருமாறன்ஜியை ட்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க சோசியல் மீடியால உட்காந்துட்டு ஒரு சிலர். நன்றி, வணக்கம்.